ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் டாப்பில் வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் பார்த்தோம். நிறைய பேர் என்னென்னா எல்லு எம்மு எஸ் இந்த சைஸில் காட்டுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ நான் எக்ஸ்எல் காட்டுறேன்னு நேற்று சொல்லியிருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி வந்து எல்லு எம்மு காட்டுறேன், ஓகேங்களா? எல்லு எம்மில் வந்து செம்ம கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. எல்லாமே வந்து பொட்டிக் கலெக்ஷன்ஸ், வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல், ஃபோர் எக்ஸ்எல் அதில் வந்து கொஞ்சம் பீசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பத்து பீசஸ் கிட்டே இருக்குது. அதோட ப்ரைஸும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்எம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஆமாம், இது ஒன்று தான் பிரிச்சு கொடு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபைவ் எக்ஸ்எல் ஒரு லெமன் எல்லோ கலர்.
லெமன் அது கொஞ்சம் டார்க்கா இருக்கு லெமனை விட.
ஓகே,
திருப்பி காமிக்கிறேன்.
இந்த டாப்பில் லெஃப்ட் சைடு எட்ஜஸில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? எம்ப்ராய்டரி இந்த கவர்லாம் அப்படியே வச்சுட்டா பார்த்துக்கோங்க.
அடுத்து நீ எடு.
ஃப்ளவர் போட்ட எம்ப்ராய்டரி டிசைன்,
அடுத்து நீ காமி.
பிளைன் டாப். மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன்.
Measurement tape எடு. One two
Twenty five fifty inches இருக்குது chest size.
fifty two twenty four தானே இருக்கு.
லென்த் வந்து ஃபார்ட்டி ஒன் இருக்குது, ஓகேங்களா? செஸ்ட் ஃபிஃப்டி, லென்த் வந்து ஃபார்ட்டி ஒன். கையெல்லாம் பாருங்கள், நல்லா இதுவாகவே இருக்குது. ஹேண்டோட வித்து வந்து twenty ten point five five வருது. டென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்று வருது ஹேண்டோட வித்து. எல்லாமே லாங் ஸ்லீவ்ஸ் தான். உள்ள பாருங்க, எல்லாமே ஓவர்லாக். கைக்கு all over the body overlock இருக்கு. இன்னொரு வாட்டி ஷோ பண்ணிடுறேன். பிளைன் டாப்பு, எட்ஜஸ்ல மட்டும் நீட்டாக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இந்த colour legging and shawl or Patiala போட்டால் செமையாக இருக்கும். கலர் பாருங்க, எக்ஸாக்டான இந்த கலர் தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது கிரே கலர். எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டான சைஸில் தான் இருக்குது. எல்லாமே பொட்டிக் பீஸ் தான். ஸோ நான் ஒரு பீஸ் மட்டும் மெஷர் பண்ணி காமிச்சிடுறேன் காமிச்சிட்டேன். மீதி எல்லாமே அதே சைஸ் தான் இருக்கும். பாருங்க, open type straight cut kurti.
இதான காமிக்கிறேன். இதானே காமிக்கிறேன்.
அது four X L five X L first காமிச்சிடறேன்
ஃபைவ் எக்ஸ்எல் ஃபர்ஸ்டா?
பாருங்க. நெக்ல மட்டும் எம்ப்ராய்டரி ஃப்ரண்ட்ல.
இது என்ன?
இந்த இந்த கிரே கலருக்கு வந்து
ஃபோர் எக்ஸ்எல்.
இந்த pink colour legging and Patiala match பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எக்ஸ்எல்
நெக்ஸ்ட் சே ஸ்னேகா கிரீன் சொல்லுவாங்கல்ல, அந்த கிரீன் கலர் பாருங்க. லைட்டிங்கில் கொஞ்சம் டல்லாக தெரியுது, பட் நேரில் வந்து செம்ம பிரைட்டாக இருக்கு. தெரியுதுங்களா?
double
embroidery டிசைன்ஸாக பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு அப்படின்னு. இதுக்குமே பாட்டம் வந்து பிங்க்ல போட்டால் செமையாக இருக்கும். இந்த green with pink combination evergreen combination. Next வந்து military green, mehndi green. Lighting okay பாருங்க. நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல் இல்லாட்டி கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த சைஸில் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ கொலீக்ஸோ யாராவது இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next navy blue, navy blue இங்கே நெக்கு கீழே வந்து எம்ப்ராய்டரி டிசைன் இதெல்லாம் பாருங்க, பிராண்டட் டேகோட இருக்கு. இது எல்லாமே five X L. Okay,
M five X L M.
bright red black
இது ஆல்ரெடி காமிச்சேன்.
காமிச்சிட்டேனா?
ஆ,
பிளாக்.
அவ்வளோ.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பிளாக். அஞ்சு பீஸாக வாங்கினா ஒன் டுவெண்ட்டி சிங்கிள் பீஸோட ரேட்டு, அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ப்ளஸ் ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் தமிழ்நாடுக்குள்ளே. சிங்கிளாக வாங்கினா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் பெர் கிலோவுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும். ஓகேங்களா?
வேற என்ன ஃபைவ் எக்ஸ்எல்?
அந்த பிங்க் எடு.
அது ஃபோர் எக்ஸ்எல்.
ம் ஃபோர் எக்ஸ் இருக்காது. Full floor length gown four X L. Flare பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ளேயராக இருக்குது. Umbrella type four X L. Measurement சொல்லிடுறேன், டிஸ்டர்ப் பண்ணாத.
Forty eight இருக்குது, ஃபார்ட்டி எயிட் இருக்குது. Chest forty eight, length fifty three, full flare length, umbrella type. இன்னொரு கலர் இருக்கு, blue colour, blue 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 இல்லையா? Five X L. Okay, full flare length
Double X L, five X L, five X L double X L.
five X L. ம்
Five X L தான் டபுள் எக்ஸ்எல்லா?
டபுள்னா என்ன?
Five five X L.
டபுள்னா two.
Five X L தான் இது பண்ணிட்டியா?
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே, இதோட சைஸ் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல்னு சொல்லி டேக்ல கொடுத்துருக்காங்க. அன்பிராண்டட்ன்றதுனால சைஸஸ் வந்து மாறும். ஸோ நான் மெஷர் பண்ணியே சொல்லிடுறேன். இது ஃபைவ் எக்ஸ்எல் கிடையாது, triple X L, forty six size. அதனால தான் நான் சிங்கிள் சிங்கிள் பீஸையுமே மெஷர் பண்ணி சொல்லிடுறேன். டேக்ல ஒன்று இருக்கும், பட் சைஸில் வேறு மாறிடுச்சுன்னா இது ப்ராப்ளம் ஆகிடும். உங்களுக்கும் தேவையில்லாமல் க டைம் வேஸ்ட் ஆகும், எனக்கும் வேஸ்ட் ஆகும். சைஸ் வந்து ஹைட் வந்து ஃபிஃப்டி த்ரீ இருக்குது. அது வேண்டாம், அது வேண்டாம்.
இல்லை, இது பார்க்குறேன்.
ம் எக்ஸாக்ட் ஃபைவ் எக்ஸ்எல் ஃபிஃப்டி இருக்குது சைஸு. ஓகே, ஒரு விசித்ரா சில்க் மாதிரி இருக்குது மெட்டீரியல், கொஞ்சம் பார்க்க லைட்டான ice cream colour, onion pink. கீழே எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி லேஸ் கொடுத்துருக்காங்க. பிடிச்சா யூஸ் பண்ணிக்கலாம், பிடிக்காட்டி இதை அழகாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Straight cut, not umbrella. Body ஃபுல்லாக ஆல் ஓவர் the print வந்து இப்படி தான் இருக்குது, ஒரு ஃபெதர் போட்டு. ஓகே, அந்த பிளாக் எடு.
இதான் thirty eight
இப்போ நம்ம பார்க்கறது வந்து எம் எல் சைஸஸ். ஓகேங்களா?
thirty eight
Five X L four X L முடிஞ்சிச்சு. இப்போ வந்து எல் எம் க்ரீன் எடுக்கணும்.
என்ன
M size, green colour, embroidery buttons கொடுத்துருக்காங்க. Straight cut kurti, rayon material. Okay, length நல்லா பிராண்டட் டாப்பை விட லென்த்து கீழே வருது. பிராஞ்சோல் டாப் போட்டிருக்கேன், வியர் பண்ணியிருக்கேன் டபுள் எக்ஸ்எல், அதை விட கீழே இருக்கு. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இது சான்ஸே கிடையாது. ஓப்பன் சேலஞ்ச். நீங்கள் வேற எங்குமே மேனுஃபேக்சர் கிட்டே இதை வாங்க முடியாது. லென்த்து ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. செஸ்ட் வந்து தேர்ட்டி எயிட் இருக்கு. Thirty eight chest, forty three length, standard size.
S L
Thirty six இருக்கு. செஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு. So M size. Okay, light கிரீன்ல எம்ப்ராய்டரி பாருங்க. காலேஜ் போகிற பசங்களுக்கெல்லாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். லென்த்து வந்து ஃபார்ட்டி two.
forty
இங்கே பாருங்க, எண்டிங்கில் இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. Okay, pure cotton, hundred percentage pure cotton. பொட்டிக்லாம் six fifty இருக்கும் இந்த பீஸு. இந்த மாதிரி கலெக்ஷன் திரும்ப எப்போ எனக்கே கிடைக்கும்னு தெரியாது. கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கோங்க. நேற்று ரெண்டு பாட்டா போட்டு டபுள் எக்ஸ்எல் மோஸ்ட்லி எல்லாமே வித்துருச்சு. ஒரு மூணு நாலு பீஸ் தான் வந்து பேலன்ஸ் இருக்கு. ஓகே, ஃபுல்கா மெரூனில் ஃபுல்கா டாட்ஸ். சைஸ் சொல்லிடுறேன். இந்த கவரை சிஓடி இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். Thirty eight, ஃபார்ட்டி ஒன் இருக்குது length, forty one thirty eight இருக்குது எல் சைஸ். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்எல். ஓகே, பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, காட்டன். ஓகேங்களா? மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். எல் எக்ஸ்எல்னு போட்டிருக்கு, பட் ஃபார்ட்டி ஃபோரே இருக்குது டபுள் எக்ஸ்எல். நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோவில் வாய்ஸ் வந்து மேட்ச் ஆகலை, நீங்கள் வீடியோவில் கொடுக்குற ஆக்ஷன் வேறு மாதிரி இருக்குது, ஆனால் அங்கே பேசுறது வேறு மாதிரி இருக்குன்னு. ஆக்சுவலாக நான் பேசுனதை வந்து மியூட் பண்ணிவிட்டு வேறு வாய்ஸ் கொடுத்துருந்தேன். ஏன்னா பக்கத்தில் நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்குது. ஒரு டிஸ்டர்பன்ஸை காட்டுறேங்க, வாங்க இங்கே வா. ஃபார்ட்டி ஒன் இருக்குது length, forty one and chest வந்து ஃபார்ட்டி ஃபோர். இது எக்ஸ்எல்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிராண்டட் இருந்தால ஃபார்ட்டி ஃபோரே வந்திருக்கு. சாஃப்டான காட்டன்.
ஓப்பன்
என்ன ஹெல்ப்புக்கு தான் நான் கூப்பிட்டேன். நம்ம ட்ரெண்ட்ஸ்லலாம் போனால் இந்த மாதிரி ஜார்ஜெட் பீஸ்லாம் தனியாக வச்சுருப்பாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் அந்த மாதிரி டாப் மட்டுமே இருக்கும். இது பாருங்களேன், ஜார்ஜெட் கோட் மாடல் இது. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் பசங்க யாராவது இருந்தால் காலேஜ் ஸ்கூல் அந்த மாதிரிலாம் படிக்கிற பசங்களா இருந்தால் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி இதெல்லாம்.
எனக்கு
நல்லா ஒரு பிரைட் ரெட்டு, அதில் வந்து கோல்டன் கலரில் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்களேன், இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு அந்த கோட்டை வந்து இது பண்ணியிருக்காங்க.
கோல்டு
இந்த கோட் மட்டுமே வந்து ஜார்ஜெட்ல இருக்கு. இது வந்து கிரேப் மெட்டீரியல் பேக்கு,
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி back. Just one twenty rupees only.
One twenty ரொம்ப சீப் ப்ரைஸ். யாருக்கு சமனா எனக்கு யூஸ் ஆகல.
ஆக்சுவலாக இது எக்ஸ்எல், ஆனால் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. சைஸ் வந்து ஃபார்ட்டி ஃபோருக்கு எக்ஸ்எல்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு செஸ்ட். லென்த் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்.
ஐயோ, இதுவும் பப்லாக்கு.
இது நம்ம Meesho trending top,
இதே போல் பப்லாக்கு கொடுத்து
light baby pink colour, ஃபுல்லாக ஃப்ளவர் பிரிண்ட்.
இதுக்கு
இங்கே பாருங்க, இந்த மாதிரி
இது பப்லா கொடுத்தத பிளாக்
எக்ஸல்.
எக்ஸல் சைஸ்.
ஆனால் எக்ஸல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. டபுள் எக்ஸலாகவும் இருக்கு, எக்ஸலோட கம்மியாகவும் இருக்கு. ஃபுல் கவுன் இது. ம் சொன்னல ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. எக்ஸல்னு மென்ஷன் பண்ணியிருக்கு, பட் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு. லென்த் வந்து ஃபிஃப்டி ஃபோர். ஓகே, நல்லா ஃப்ளேயரும் பெருசாக இருக்கு. யாரோ ஒருத்தவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தாங்க, அவங்க யாருன்னு தான் தெரியல, காணோம் ரொம்ப நேரமா. எப்படி கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியும்.
சுடிதார் சுடிதாரா
டாப் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
Navy blue.
Brown brown white எல்லாம் இருக்கு.
Okay, just one twenty rupees.
இதெல்லாம்
பண்ற தள்ளி போ. மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன்.
சொல்லு சொல்லு.
இதை பற்றிலாம் நான் எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லை. பார்த்தா அதோட குவாலிட்டி என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
காட்டன்.
Cotton material
சீ, நான் கரெக்டாக சொல்லிட்டேன் பத்தியா?
ஃபார்ட்டி ஒன் இருக்கு. பாருங்க, டாப்போட ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கு. லென்த்து ஃபார்ட்டி ஒன், சைஸ் சொல்லிடுறேன் thirty eight L size,
இது என்ன? Thirty eight
full gown, georgette gown.
thirty eight size. உனக்கு வை, உனக்கே கரெக்டாக வரும்.
இந்த ஸ்லிட்ஸ்லாம் தெரியுதுங்களா?
ஸ்லிட்ஸு தைச்சிருக்கிறது இருக்கு.
Sleeve, elbow sleeve.
பின்னாடி நாட் கொடுத்துருக்காங்க.
நாட் எங்க இருக்குது?
ஒரு classic colour combination, black and white.
அதுக்கு ஒயிட் பேண்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு பேண்ட்டே போடுவானா, இது ஃபுல் ஃப்ராக்கு பாரு.
ஃப்ராக் ஆமாம் ஆமாம். ஆனால் டான்ஸ் ஆடும்போது பேண்ட்டு போடணும்.
சைஸ் சொல்லிடுறேன்,
சுத்துவோம்ல. எனக்கு இது கரெக்டாக சூட் ஆயிடுச்சு மாமி. இதை நான் எடுத்துப்பேன்.
தேர்ட்டி எயிட் இருக்கு.
எயிட்டு
எயிட்டீன்னா thirty thirty six sorry size வந்து தேர்ட்டி சிக்ஸ்.
eighteen தேர்ட்டி சிக்ஸ் அங்கே இருக்கு. திருப்பு.
ஆமாம் ஆமாம் thirty eight sorry thirty eight நைன்டீனில் இருக்குது தேர்ட்டி எயிட்.
ஐயோ அச்சு சொல்லு. என்னை எத்துக்க போறேன். கரெக்டாக இது இது எனக்கு பிடிச்சிருக்கு.
எதை எடுத்துக்க போகிற? ஃபிஃப்டி ஒன்று length fifty one, size வந்து தேர்ட்டி எயிட்.
one எயிட்டு
ஓகே,
இதை எடுக்க போறேன். எனக்கு வந்துடல.
கலெக்ஷன்ஸாக எப்படி இருக்குது? ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இது எல்லாமே ஒர்த்தா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வெளியெல்லாம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ் கிடைக்குதுன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க, வேற வெப்சைட் அந்த மாதிரிலாம்.
வேற வெப்சைட்ல கம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஈ ஜவுளி இதான கவர் தான்.
நெக்ஸ்ட் வந்து இப்படி இப்படி சாஃப்டான rayon material, just simple and neat.
Yeah what churidar
Okay, எந்த டிசைனுமே இல்லை, சிம்பிளாக இருக்குது, நீட்டாக இருக்குது. கிளாத் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ரொம்ப சாஃப்ட். இதுக்கு ப்ரௌன் கலர் பேண்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும்ல. ஆ
கேமரா அடிச்சிட்டு
எப்பவுமே ஒயிட்டுக்கு எது போட்டாலும் செட் ஆகும்.
டுவெண்ட்டி டூ இருக்குது, எக்ஸ்எல்னு கொடுத்துருக்காங்க.
ஆனால் டுவெண்ட்டி டூ
ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது size, double X L preferable. Forty five இருக்குது, ஹைட் வந்து forty five. Same short top. Next வந்து ஒரு பிராண்டட் டாப் பார்க்கலாம். Catalogue kurti, rayon material, light கனகாம்பரம் கலர். இடையில இடையில வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன்.
ஃபார்ட்டி டூ இருக்குது. எக்ஸ்எல் ஃபார்ட்டி டூ இருக்குது. நேவி ப்ளூ லெகின் இதுக்கு பேர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபார்ட்டி டூ சைஸும் ஃபார்ட்டி டூ லென்த்தும் ஃபார்ட்டி டூ எக்ஸ்எல். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ். ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்ட் ஃபோரில் வந்து சந்திக்கலாம். பாய்.